ஆரணி பக்கம் மெய்யூர்லேருந்து வரோம்.
மெய்யூர். உங்க பேருங்கண்ணா?
எம் சின்னதுரை.
எம் சின்னதுரை. நீங்க இந்த மாட்டு வியாபாரத்துல வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
40 வருஷமா இருக்கிறேன்.
40 வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமா. 27 மாடு கொண்டு வந்துருக்கேன்.
27.
இது 2 லட்சம் ரூபாய் ஆகுதுண்ணா.
இது 2 லட்சம்.
ஆமா.
அப்ப இந்த மாட்டை மட்டும் தனியா எடுக்கணும். வந்துருக்கிறதுல இது வந்து ஹை பட்ஜெட் மாடுன்னு சொன்னாரு. அதனாலதான் எப்பவுமே எந்த மாட்டையுமே கழட்டி இப்ப நட யூடியூப் பார்க்க சொல்ல மாட்டோம். ஹை பட்ஜெட் மாடுங்காட்டி அதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். அதனால வந்து தனியாக காமிக்கணுங்கிறக்கோசரமே அதை அவுத்து கொண்டு வர சொல்லியிருக்கோம். செவலை இன்னும் பொத பொதன்னு இறங்கிட்டே இருக்கு கீழே. ஆனா இது என்ன ரேட் வருங்க இந்த மாடு? 1.20ங்களா? 70. இருங்க இருங்க, நான் அந்தல வந்துடுறேன். அதுக்குள்ள சேரு பொத பொதன்னு போயிடுச்சு. 1.70 சொல்றீங்க.
ஆ ஆமா,
4 பல்லு தருங்களா? வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
சரி சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே கைவசம் இருக்கிற மாட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நாங்க ஆரணி பக்கம் மெய்யூர்ல இருந்து வரோம்.
மெய்யூர். உங்க பேருங்கண்ணா?
எம் சின்னதுரை.
எம் சின்னதுரை. நீங்க இந்த மாட்டு வியாபாரத்துல வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
40 வருஷமா இருக்கிறேன்.
40 வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமா.
சரிங்க. இப்போ வந்து வண்டி மாடுகள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வண்டி மாடு, ஏர் மாடு எல்லாமே பண்றோம்.
எல்லாமே. அது ஒரு ரேக்லா காலையிலனாலும் கிடைக்கும்.
கிடைக்கும். ரேக்லா காலம் சிறப்பாக கிடைக்கும். எல்லாம் ரேக்லா காலம் தான் கிடைக்கும்.
ரேக்லாக்கு யூஸ் பண்ணதுதான்.
ஆமா.
இன்னைக்கு வந்து தீப திருநாள் சந்தைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
27 மாடு கொண்டு வந்துருக்காங்க.
27. அங்க இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தானா?
மொத்தமே எங்கள்கிட்ட அந்த இப்போ கோட்டி சொன்னான்னு சொல்றிய, எல்லாமே எங்க மாடு தான்.
ஆமா, உங்க மாடு தானா? சரி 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 ஓகே. நான் அப்படியே அதுவும் பாத்திரலாம் இதுவும் பாத்திரலாம். இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க இந்த ஜோடி?
எல்லாம் மாட்டுக்கு ஏற்ற மாதிரிங்கண்ணா
மாட்டுக்கு ஏத்த மாதிரி விலை வரும், காசுக்கு தகுந்த தோசைங்கிற மாதிரி.
வேலை வரும். ஆமா.
ஃபர்ஸ்ட் இந்த மாடு என்ன ரேட்டு வரும்ண்ணா இந்த ஜோடி?
இது 1,50,000.
1.50 சொல்றீங்க.
2 பல்லு ஒண்ணு, ஒன்று பல்லே வைக்கல.
இன்னும் பல்லே போடல.
ஆமா.
எச்சு கம்மியா பல்லு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா.
பிரச்சனை இல்லை. அதெல்லாம் எந்த தப்பு ஒப்பு எது இருந்தாலும் ஜவாப் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் கட்டுப்படுவோம்.
கட்டுப்படுவீங்க.
ஆமா.
இப்போ வந்து மாட்டுல ஏதாச்சும் கோளாறு இருந்ததுனாவோ பிரச்சனை இருந்ததுனாவோ
எது வந்தாலும் கட்டுப்படுவோம். அதெல்லாம் பார்த்து கேட்டு தான் வாங்கிட்டு வருவோம்.
பார்த்து கேட்டு தான் வாங்கிட்டு வருவீங்க. சரி, இது வந்து இப்போ வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டுமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. என்ன?
எல்லாமே இங்கத்தி மாடு இல்லை, கர்நாடகா ஸ்டேட் மாடு, மைசூர் மாடு.
ஓ, மைசூர் மாடு. அப்போ ஒரிஜினல் லம்பாடி.
மொத்தமே தீப திருவிழாவுக்குன்னு. ஆமா,
ஏன்னா லம்பாடியிலே பாத்தீங்கன்னா கருப்பு செவலா அந்த மாதிரி கிடைக்கும்.
கிடைக்கும். இது அதனாலதான் அந்த மாதிரி நல்லா இருக்கும் ஒரே செட்டிங்க.
சரி சரிங்க. இது வந்து ஜோடியா வந்து 1.50 சொல்றீங்களா?
1.50 சொல்றோம், அனுசரிச்சு தருவோம்.
பேசினா அனுசரிச்சு தருவீங்க. சரி ஓகேங்க. அப்படியே அந்த மாடு பார்த்தலாங்க. அங்க நின்று இருக்கிறது அது செவலை மயிலுங்களா?
பாருங்க, மயிலை
அந்த இருக்கிற செவலையாட்டு இருக்குங்க.
ரெண்டுமே செவல் மயிலை தான்.
அது என்ன ரேட்டு வரும்ண்ணா?
அது 1.40 வரும்.
1.40 வரும். அது பல்லுங்க?
பல்லு ரெண்டு கடை தான் போட்டிருக்கு, கடை முளைச்சிருக்கு.
கடை இப்பதான் கடை முளப்பு. சரி சரிங்க. அது வண்டி பழக்கம் எல்லாமே இருக்கு.
எல்லா பழக்கமும் இருக்கு.
எல்லாமே சேட்டை பண்ணாத மாடு.
மான் மாடு தெளிவாக தான் வாங்கிட்டு வருவோம்.
பார்த்து தெளிவா வாங்கிட்டு வர்றீங்க.
ஏன்னு கேள, சம்சாரி நல்லா இருக்கணுன்றது தேடி தேடி பிடிச்சி தான் வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க. சரி சரிங்க. சரி ஓகே. அப்படியே அந்த அந்த ரெண்டு மாடையும் பாத்திரலாங்க. இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது 2 லட்சம் ரூபாய் ஆகுதுண்ணா.
இது 2 லட்சம்.
ஆமா
அப்ப இந்த மாட்டை மட்டும் தனியா எடுக்கணும்.
ஆமா, 4 நாள் பல்லு. ஓ
அதுக்குள்ள மாடு விலை பேசிட்டு இருக்காங்க. மாட்டை ஓட்டி பாக்குறாங்க எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே அவரு கொண்டாந்த மாடு தான். ஸ்டில்லு செமையா கொடுக்குது.
அண்ணா, பொட்டை புள்ள முடிச்சுக்கலாண்ணா. எடு முதல்ல.
இது என்ன விலை முடிஞ்சுங்களா?
இன்னும் இல்லை,
கயிறு மாத்திட்டு இருக்காங்க.
கவிர் மாத்திரம். ரெண்டுமே பல்லு வைக்கல, பல்லு போடாத மாடு.
கல் போடாத மாடு. ரெண்டுமே பூர்ணையில தான் சேருங்களா?
ஆமா,
டார்க் சேவலையில ஒண்ணு, பிள்ளையில சேர்றது மாதிரி ஒண்ணு. கயிறு மாத்திட்டு இருக்காங்க. இது என்ன விலை வருங்க ஐயா?
1.50.
1.50. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எப்படி ரேக்லாக்கு ஓடுனதுங்களா?
ரேக்லாக்கு போவோம்.
ரேக்லாக்கு ஓடின வண்டி. பாக்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு.
ரெண்டுமே பல்லு வைக்கல, பல்லே வைக்கல.
இன்னும் பல்லு கயிறு மாத்திட்டு இருக்காங்க.
ரேக்லாக் விட்டு பாரு, பிரைஸ் வாங்கிட்டு வரோம். அது ஒண்ணு இன்னும் முடியல.
அண்ணன் கொண்டாந்துருக்கிறதுல இது வந்து ஹை பட்ஜெட் மாடுன்னு சொன்னாரு. அதனாலதான் எப்பவுமே எந்த மாட்டையுமே கழட்டி இப்ப நட யூடியூப் பார்க்க சொல்ல மாட்டோம். ஹை பட்ஜெட் மாடுங்காட்டி அதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். அதனால வந்து தனியாக காமிக்கணுங்கிறக்கோசரமே அதை அவுத்து கொண்டு வர சொல்லியிருக்கோம்.
ரெண்டுமே கொம்பு சீர் பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. நல்லா ஹைட்டு, சரியான ஹைட்டு. இது எத்தனை பல் தரத்துல இருக்கு இந்த மாடு?
ரெண்டு 4 4 பல்லு.
4 4 பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லுங்களா?
ஆமா,
ரெண்டு ரெண்டு பல்லு தரத்துல தான் இருக்கு. இது ரெண்டுமே வந்து இடம் வளம் கரெக்டா நிக்குதுங்களா?
கரெக்டா நிக்குது. அப்படியே இடம் கரெக்டா தான் போட்டுக்கிறோம்.
2 ரூபா சொல்றீங்க. பேசினாக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு தருவோம்.
அனுசரிச்சு தரலாம்.
ஆ,
அட்டகாசமா இருக்கு. இது வந்து எப்படி ரேக்லாக்கு இது
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சது?
அடிச்சது
எந்த ஏரியால?
கர்நாடகா ஏரியாவில்.
கர்நாடகால ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்ச மாடு ரெண்டுமே. ரெண்டுமே ஜோடிதான்.
ஜோடிதான்.
ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
மாடு பாக்குறவங்க வந்தா கம்மி தான் கொடுப்போம்,
கட்டுடியாறு வலையா இருந்தா கொடுக்கலாம்.
கொடுத்துருவோம்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
93
ம்
60 27 95 31.
31. பேருண்ணா?
எம் சின்னதுரை, மெய்யூர்.
மெய்யூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க உங்களைய.
செல்வம்,
செல்வம். நீங்க எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். இன்னைக்கு வந்து காங்கேய எருது வந்து 2 கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலைனா வரும்?
இது வந்து 1 லட்சம்.
1 லட்சம்.
ஆ.
பல்லுனா?
4 4 4.
4 4 4.
ஆ ஆ நிற்கிது.
இடம் விலை கரெக்டா நிக்குதுங்களா? இது வந்து எப்படி ரேக்லாக்கு இது யூஸ் பண்ணாங்களா இல்ல வண்டிக்கா? சரி, உழவுக்கு, விவசாய தேவைக்கோசரம்.
இது இல்லை இல்லை, இது விவசாயத்துக்கு மட்டும்.
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டு இருக்கும்.
ஆமாம், இருக்கு.
இதுல எது சூட்டு அதிகமா இருக்குண்ணா? இந்த ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா இருக்கும். ஆ
ரெண்டு பாக்குற அருமையா இருக்கிறாங்க ஒரே மாதிரி.
ஆ ம்.
விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஓ, கிட்ட நெருங்கி வந்தால் சொல்லுவோம்.
கட்டுடியார வலையா இருந்தா முடிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த தீப திருநாள் சந்தைக்கு வந்து எத்தனை நாளா வந்துட்டு இருக்கீங்க?
நேற்று வந்தோம்.
இல்ல எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
4 வருஷமாக வரோம்.
4 வருஷமா வர்றீங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்ப மாடுகளோட வரத்து அதிகமா இருக்குங்களா கம்மியா இருக்கா?
இப்போ இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இன்னைக்கு கம்மியா இருக்கு. மழை காரணமா கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்கு, இல்லாதையும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
தெரியும், ஆனா தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை இல்லை, மழையினுடைய சூழ்நிலை வந்து தொலை தூரத்துலேருந்து வர்றவங்க கொஞ்சம் எப்படி இருக்குன்றது தான் தெரியும்.
சூழ்நிலை மாறுபடும் காட்டி சொல்ல முடியாது. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வந்து கைவசம் எத்தனை வச்சிருப்பீங்க
ஒரு சோடி தான் இருக்கு.
இப்போதைக்கு? ஒரு ஜோடி.
ஆமாம்
நீங்க வண்டி மாடு மட்டும் தான் பண்ணுவீங்களா?
ஆமாம்.
சரி ஓகே. அப்ப வண்டி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கண்டிப்பாக.
வேற எந்தெந்த சந்தைக்கு வருவீங்க?
நாங்கள் வந்து உளுந்தூர்பேட்டை, விருத்தாச்சலம், மடப்பட்டு, அட்ரோடு, செட்டித்தாங்கல்.
அட்ரோடு, செட்டித்தாங்கல். இந்த சந்தைகளுக்கு வந்து மாடு வாங்கி தரனால நல்ல மாடா பார்த்து வாங்கி தருவீங்களா?
கண்டிப்பாக வாங்கி தரோம்.
அதுவும் வாங்கி தரலாம். சரி, ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
97 87 50 13 25.
25. பேருனா?
செல்வம்.
செல்வம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.